வணக்கம். ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன rahul gandhi திரும்பி பார்க்கும் பாஜக. அப்படி rahul gandhi பிறந்தநாளை முன்னிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் எம்பியுமான rahul gandhi அவர்கள் இன்று தனது ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதையொட்டி நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இணைந்து உற்சாகமாக ராகுல் காந்தியின் பிறந்தநாளை கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது தமிழக முதலமைச்சர் mk Stalin மற்றும் rahul gandhi இருவரும் பல்வேறு சமயங்களில் ஒருவருக்கொருவர் தங்கள் அபரிவிதமான அன்பை வெளிப்படுத்தியுள்ளனர். மேடைகள் தோறும் ராகுல் காந்தியை வியந்து பாராட்டுவார் முதலமைச்சர் stalin. அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்னுடைய அண்ணன் என்று மேடை தவறாமல் rahul gandhi அவர்கள் குறிப்பிடுவார். அரசியல் தலைவர்களில் நான் அண்ணன் என சொல்லும் ஒரே தலைவர் stalin அவர்கள்தான் என்று rahul gandhi அவர்கள் பேசியிருக்கிறார். அதாவது லோக்சபா தேர்தலுக்கு முன்னதாக கோவை செட்டிப்பாளையத்தில் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் இந்திய கூட்டணி தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். அந்த வகையில் இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியும் கலந்து கொண்டார். அப்போது இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வந்த rahul gandhi அவர்கள் வரும் வழியில் கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள ஸ்வீட் கடை ஒன்றில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்காக இனிப்புகளை வாங்கினார். குறிப்பாக சாலையில் இருந்த தடுப்புச் சுவரை தாண்டி குதித்து கடைக்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்காக இனிப்புகளை வாங்கினார் rahul gandhi அவர்கள். அப்போது அங்கிருந்த பெண் ஒருவர், யாருக்காக ஸ்வீட் வாங்குகிறீர்கள் சார் என்று ராகுல் காந்தியிடம் கேட்டார். அதற்கு அவர், என்னுடைய சகோதரர் ஸ்டாலினுக்காக என்று பதிலளித்தார். மேலும் அந்த ஸ்வீட்டை முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கொடுத்தார் rahul gandhi. அதை முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டார். இது தொடர்பான வீடியோ அப்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இந்த நிலையில் அண்மையில் கோவையில் நடந்த முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசும்போது, பிரதமர் Modi தனது எட்டு தமிழக பயணங்களின் மூலம் உருவாக்க முயன்ற கதையை என் அன்பு சகோதரர் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மூலம் ஒரேடியாக உடைத்து விட்டார் என்றும், கோயம்புத்தூர் வந்தபோது எனக்கு பரிசளித்த தம்பி rahul gandhi என் மீது காட்டிய பாசத்தை என்றும் மறக்க மாட்டேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டார். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் rahul gandhi அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரத்யேகமாக ஒரு வீடியோ வெளியிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதாவது தனது எக்ஸ் தளத்தில் ராகுல் காந்திக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்த பதிவில், அன்பு சகோதரர் ராகுல் காந்திக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றும், நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயலாற்றும் rahul gandhi மிக உயர்ந்த இடத்திற்கு செல்வார் என்றும், இந்த ஆண்டு முழுவதும் ராகுல் காந்திக்கு வளர்ச்சி மற்றும் வெற்றிகள் வந்து சேரட்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு வீடியோ ஒன்றையும் பகிர்ந்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதில் rahul gandhi தமிழர்களை பற்றியும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை எனது அண்ணன் stalin என்று குறிப்பிட்டும் நெகிழ்ச்சிகரமாக பேசியவை இடம்பெற்றுள்ளன. முதலமைச்சர் mk Stalin மற்றும் rahul gandhi ஆகியோரது இந்த நெருக்கம் பாஜகவின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. அன்பு சகோதரர் ராகுல் காந்திக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று வாழ்த்துக்கள் தெரிவித்ததோடு ராகுல் காந்திக்காக நெகிழ்ச்சிகரமான வீடியோவையும் பகிர்ந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.